முறை விற்பனை கூட வரியும் ஒண்ணு கட்டணும். இப்ப எங்க மாநில தலைவர் சொன்ன மாதிரி ஈனாம், அது என்னன்னு இப்ப நான் விவரம் கேட்டேன். முதல்ல விவசாயிகிட்ட இருந்து அரசாங்கம் கொள்முதல் பண்ணி அதுக்கப்புறம் சந்தைக்கு வரும். இப்ப வந்து ஒரு தனியா ஒரு கடைக்காரர் இருக்காருன்னா நேரா அவர் போய் கொள்முதல் பண்ணணும், நீ விவசாயிகிட்டே பண்ணிக்க, ஈனாம் முறையில எனக்கு மட்டும் வரியை கட்டு. இப்படி குறைஞ்சபட்சம் ஒரு மளிகை கடைக்காரர் ஏழு வரி கட்டணும். இன்னைக்கு நிலை அது. இன்னும் எத்தனை வரிகளை இவங்க கவுன்சில் கூட்டங்கள்லாம் கூடும்போது போடுவாங்கன்னு நமக்கு தெரியாது. இதுக்கிடையில திருவள்ளூர் மேற்கு மாவட்டத்துல ஒரு வாரத்துக்கு முன்னாடி நீங்க வாட்ஸ்அப்லாம் பார்த்துருப்பீங்க, ஒரு சின்ன பேக்கரி கடை, அங்க வந்து முரண் பண்றான். அந்த ஒரு லேடி நிக்கிறாங்க, அந்த கடைக்காரர் கூட முரண் பண்றான், கூட நான் மிரட்டுறான். இல்லைன்னு பேசும்போது அது கை சத்த மாதிரி இருக்கு. அவன் பையன் பெரிய ஒரு கொம்போ ராடை தூக்கிட்டு வந்து அவனை அடிக்க வரான். அவனை அடிச்சு ஒவ்வொரு அந்த பேக்கரி மேல வச்சிருக்கிற ஒவ்வொரு பொருளா தூக்கி வெளியே வெளியே போடுறான், ரோட்டு தெருக்குல போடுறான். வயிறு எரியுது.
Hello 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 hello.
Hello. சீரும் சிறப்பு வாய்ந்த இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய போற்றுதலுக்குரிய மாநிலத்தில் அஞ்சாஞ்சன் அண்ணன் சவுந்தரராஜன் ராஜா அவர்களே, அனைத்து மாநில மாவட்ட நிர்வாகிகளே, எங்களுடைய தென்சென்னை வடக்கு மாவட்டத்தில் வந்திருக்கக்கூடிய அனைத்து கிளை சங்க நிர்வாகிகளே, உங்கள் அனைவரும் வருக அவர்கள் என இருக்கிற கோப்பி ஒரு சில கருத்தை குறிப்பிட விரும்புகின்றேன். இந்த அரசாங்கத்தை பொறுத்தளவிலே ஜிஎஸ்டி மட்டும்தான் வணிகர்களை பாதிப்பு என்று சொல்வது அதிகமாகாது. ஏன்னு சொன்னால் தமிழ்நாடு தமிழக அரசு தமிழ்நாடு அரசு இது நாலரை ஆண்டு காலம் என்ன செய்தது, வணிகர்களுக்கு என்ன செய்தது, வைத்து மக்களை ஒரு விஷப்பரிச்சை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதே இடத்தில் பல முறை தலைவர் தா வெள்ளையன் அவர்கள் இருக்கும்போது அவருடைய தலைமையிலும் ஆர்ப்பாட்டம் செய்து.
இங்க எல்லாருக்கும் கொடுத்துட்டாங்களாப்பா? நான் பார்த்தேனேப்பா, இங்க எல்லாருக்கும் கொடுத்தாங்களே.
கொடுத்தாங்க, வாங்கிட்டாங்க. அவன் சண்டை போட்டுருக்கான். வாங்கிட்டீங்களா? அப்போ கொடுங்க, காசு கொடுங்க. லிங்க் லிங்க் பண்ணுறான் அவன்.
போகிறது என்பதையெல்லாம் நாம் சிந்திக்க வேண்டும்.
அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அந்த வகையிலே தான் இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. அதே போன்று பல்வேறு, அதாவது வியாபாரிகளை பொறுத்தவரையிலும் பல்வேறு வகையிலே பாதிப்புக்கு ஆளாகிறார்கள். முன்பெல்லாம் ஒரு ஒரு சூழ்நிலை ஏற்பட்டால் அதை உயர் அதை உரிய அதிகாரிகள் சொல்லினால் அவர்கள் செய்யவில்லை என்றாலும் அதற்கு அடுத்த அதிகாரியிடம் போய் சொல்லும் போது அவர்கள் அதை ஏற்றுக்கொள்வார்கள். ஆனால் இப்பொழுது நிலைமை மாறிவிட்டது. எங்கு சென்றாலும் அதற்கு பலன் கிடைப்பதில்லை என்ற நிலைமை.
கொண்டிருக்கும் ஆர்ப்பாட்டம் மத்திய மாநில அரசுகளை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கிறது. காரணம், தமிழக அரசு மின்சார கட்டணத்தை அநியாயமாக உயர்த்தி இருக்கிறது. ஆனால் தமிழக அரசு தேர்தல் அறிக்கையில் கூறியது போல் மாதம் ஒரு முறை மின்சார கட்டணம் கணக்கு எடுக்க வேண்டும், அதை அமல்படுத்த வேண்டும் என்றும், சென்னை சென்னை புறநகர் பகுதிகளில் கல்லூரி பள்ளி கல்லூ கல்லூரிக்கு அருகில் நூறு மீட்டருக்குள் பீடி சிகரெட் விற்கக்கூடாது என்று சட்டம் இருக்கிறது என்று காவல்துறை எந்தவித சீசிங் மகஜர் எதுவுமே போடாமல் பீடி சிகரெட்டுகளை எடுத்துச் செல்கிறார்கள். அது கடைகளில் எடுத்துச் சென்றால் மட்டும் பரவாயில்லை, வணிகர்களின் வீட்டிலும் பள்ளி கல்லூரி இல்லாத இடங்களிலும் சோதனை என்ற பெயரில் கைப்பற்றி இருக்கிறார்கள். இப்படி கைப்பற்றி கைப்பற்றப்பட்ட பொருளின் மதிப்பு சுமார் ஐம்பதிலிருந்து எழுபது லட்சம் ரூபாய் இருக்கும். ஆனால் இந்த சட்டம் கோட்பா டூ தௌசண்ட் த்ரீ என்ற மத்திய அரசு கொண்டு வந்த சட்டம், புகையிலை தடுப்பு மற்றும் விற்பனை சட்டம்னு ஒரு சட்டம் கொண்டு வந்திருக்காங்க. அந்த சட்டத்துல ரெண்டாயிரத்தி மூணுல பள்ளி கல்லூரிக்கு அருகில் நூறு மீட்டருக்கு இடையில விற்கக்கூடாதுன்னு சட்டம் இருக்கு. ஆனால் தமிழக அரசோ மத்திய அரசோ எந்த அரசும் இதுவரையிலும் வணிகர்களுக்கு ஒரு துண்டு பிரசுரம் கூட கொடுத்தது கிடையாது. சட்டப்படி நீங்க பீடி சிகரெட் விற்கக்கூடாது என்பதை தெரியப்படுத்தவே இல்லை. அதாவது வணிகர் சங்க நிர்வாகிகளாகி எங்களுக்கே தெரியலை, வணிகர்களுக்கு, சாமானிய வணிகர்களுக்கு எப்படி தெரியும்? ஆனால் அவர்கள் கைப்பற்றப்பட்ட கைப்பற்றிய பொருளின் கணக்கு கைப்பற்றியதற்கும் நீதிமன்றங்களில் அல்லது காவல் நிலையத்தில் ஒப்படைப்ப ஒப்படைப்பதற்கும் கணக்கு சரியாக இல்லை. இதில் ஏதோ தவறு நடக்கிறது. கைப்பற்றப்படக்கூடிய கைப்பற்றப்பட்ட பீடி சிகரெட் மீண்டும் கடைகளுக்கு விற்பனைக்கு வருகிறது. காவல்துறை உயர் அதிகாரிகள் இதை ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதே போல ஜிஎஸ்டியில மிஸ்மேட்சிங், போன வருஷம் கடந்த ரெண்டு ஆண்டுக்கு முன்பு கணக்கு சரியா இல்லை, மிஸ்மேட்சிங் என்ற பெயரில் வணிகர்களுக்கு எந்தவித கொடுக்காமல் வணிகர்களுடைய தனிப்பட்ட இமெயில் முகவரியையோ தொலைபேசியிலோ எந்தவித அல்லது கடிதம் வாயிலாகவோ எந்த செய்தியும் கொடுக்காமல் நாங்கள் ஜிஎஸ்டி போர்ட்டலில் போட்டிருக்கிறோம் என்று இருநூறு மடங்கு அபராதம் வட்டி என்று பணம் பறிப்பதையே குறிக்கோளாக தமிழக ஜிஎஸ்டி அதிகாரிகள் செயல்படுகிறார்கள். இந்த போக்கை ஜிஎஸ்டி அதிகாரிகள், உயர் அதிகாரிகள் கண்காணித்து நிறுத்திக் கொள்ள வேண்டும். இல்லை என்றால் கிரீம்ஸ் ரோடு ஜிஎஸ்டி அலுவலகம் முன்பு கூடிய விரைவில் முற்றுகை போராட்டம் நடத்துவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு லோடு போச்சுதுன்னு வைங்களேன், பொதுவாக ஓபிஎஸ் போர்டுக்கு சொல்றேன், நீங்க உங்க பில்லுல சரியா இருக்கு, நீங்க கொள்முதல் பண்ண பண்ண பில்லுல தப்புன்றாங்க. இவங்க கிட்ட ஒரு நுண்ணறிவு பிரிவு இருக்கு. இவங்க அப்படி அந்த பில்லுல தகராறு பிரச்சனைனா இவங்க போய் அந்த நிறுவனங்கள்ல சோதனை பண்ணலாம். அதுக்கு போகக்கூடிய சரக்கு லாரியை நிப்பாட்டி வச்சு பணம் பறிக்கிறதையே குறிக்கோளாக கொண்டு செயல்படுறாங்க. அவன் அவன் உரிமையாளர் தான், சரக்கு அனுப்புனவரும் உரிமையாளர் தான். சரக்கு ஒருத்தர், நாங்க ஒருத்தர்கிட்ட சரக்கு கொள்முதல் பண்றோம், கொள்முதல் பண்ணி ஒரு கம்பெனிக்கு அனுப்புறோம். அந்த லோடை வழியில நிப்பாட்டிட்டு உங்க பில்லு சரியா இருக்கு, நீங்க கொள்முதல் பண்ண இடத்துல பிரச்சனைன்றாங்க. கொள்முதல் பண்ண கம்பெனியில போய் செக் பண்ண வேண்டியது தானே, அதுக்கு எங்களையே நிப்பாட்டி வச்சு இது பண்றாங்க. ஒரு நாள் நின்னா ஒரு நாள் லாரி வாடகை நஷ்டம். அந்த ஒரு நாள் லாரி லாரி வாடகை தான் ஒரு வணிகருக்கு லாபமா கிடைக்கும். இதெல்லாம் இதையெல்லாம் தமிழக அரசு மாற்ற வேண்டும்.
நன்றி. அவ்வளவுதான், இதுதான் அவங்களுடைய விஷயம். ஆனா என்னென்னலாம் பிரச்சனை இருக்குன்னு இங்க எங்க பேரவைத் தலைவர் சொல்லிக் கொண்டிருக்கின்றார். ஒரு சிறு வணிகனுக்கு தினந்தோறும் நடைபெறுகின்ற பிரச்சனைக்கு இந்த பேரவை எப்படி போராடுகிறது என்பதை சொல்லிக் கொண்டிருக்கின்றார். ஆனால் ஆட்சியாளர்களுக்கு என்ன தெரியுமா? இந்த போராட்டம் சொன்னவனே நம்ம பக்கம் வேண்டாம், அவனை அப்படியே ஒழிச்சு கட்டு. நம்மளை பார்த்து எவன் ஈன்னு பல்லு காட்டுறானோ அவனுக்கு கொண்டாந்து முன்னாடி நிறுத்திக்க, அவன்கிட்ட கவரை வாங்கி கவரை கொடு, வேலையை முடிச்சிடலாம். இப்படித்தான் இன்னைக்கு இருக்கு. அந்த சூழலை மாற்றணும்னு தான் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை ஏழ்மை நிலையில் இருக்கின்ற சிறு வியாபாரிகளுக்கு ஒரு விஷயம் புரிஞ்சுக்கிறீங்க, சுதேசியத்தையும் சில்லறை வணிகத்தையும் பிரித்து பார்க்கவே முடியாது. சில்லறை வணிகம் இருந்தால் தான் சுதேசியம் காப்பாற்றப்படும். சுதேசியம் வாழ வேண்டும் என்றால் சில்லறை வணிகம் இருக்க வேண்டும். இவர்கள் இதை ஒழித்து கட்ட பார்க்கின்றனர்.
அவர்களே, பேரவையின் மாநில பொருளாளர் அண்ணன் நியூராயல் எஸ் பீர் முகமது அவர்களே, இந்த ஆர்ப்பாட்டத்தில் திரளாக வணிகர்களை அழைத்து வந்து பங்கேற்றிருக்கின்ற வடசென்னை மேற்கு மாவட்ட தலைவர் அண்ணன் வியாசை மணி அவர்களே, மாவட்ட நிர்வாகிகளே, மத்திய சென்னை மாவட்டத்தினுடைய தலைவர் அண்ணன் பி தேவராஜ் அவர்களே, அவருடன் வந்திருக்கக்கூடிய மாநில மாவட்ட நிர்வாகிகளே, வடசென்னை கிழக்கு மாவட்டத்தினுடைய தலைவர் அண்ணன் எஸ் ஆர் பி ராஜன் அவர்களே, அவருடன் வருகை தந்துள்ள மா மாவட்ட நிர்வாகிகளே, கிளைச்சங்க நிர்வாகிகளே, வணிகர்களே, தென் சென்னை மேற்கு மாவட்டத்தினுடைய தலைவர் துரை மாணிக்கம் அவர்களே, அவருடன் வருகை தந்திருக்கின்ற வணிகர் சங்க நிர்வாகிகளே, வட தென் சென்னை வடக்கு மாவட்ட தலைவர் இசி பாலன் அவர்களே, அவருடன் வருகை தந்திருக்கின்ற வணிகர் சங்க நிர்வாகிகளே, தென் சென்னை கிழக்கு மாவட்டத்தினுடைய தலைவர் ஏ அலெக்சாண்டர் அவர்களே, அவருடன் வருகை தந்திருக்கின்ற வணிகர் சங்க நிர்வாகிகளே, தென் சென்னை தெற்கு மாவட்டத்தினுடைய தலைவர் தம்பி எஸ் சுந்தர் அவர்களே, அவருடன் வருகை தந்திருக்கின்ற வணிகர் சங்க நிர்வாகிகளே, திருவள்ளூர் கைதட்ட சொல்லி சொல்லியிருக்கிறார் ஏற்கனவே, யாரும் கைதட்டல. திருவள்ளூர் கிழக்கு மாவட்டத்தினுடைய தலைவர் அண்ணன் டி எஸ் சண்முகம் அவர்களே, அவருடன் வருகை தந்திருக்கின்ற வணிகர் சங்க நிர்வாகிகளே, திருவள்ளூர் மேற்கு மாவட்டத்தினுடைய தலைவர் சாலமன் வரலன்னு நினைக்கிறேன், செயலாளர் அண்ணன் துரைபாண்டியன் அண்ணன் அவர்களே, அவருடன் வருகை தந்திருக்கின்ற வணிகர் சங்க நிர்வாகிகளே, செங்கல்பட்டு வடக்கு மாவட்டத்தினுடைய தலைவர் தம்பி பம்மல் ராஜ் அவர்களே, அவருடன் வருகை தந்திருக்கின்ற நிர்வாகிகளே, செங்கல்பட்டு தெற்கு மாவட்டத்தினுடைய தலைவர் அச்சரப்பாக்கம் பாஸ்கர் அவர்களே, அவருடன் வருகை தந்திருக்கின்ற வணிகர் சங்க நிர்வாகிகளே, தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவையின் வழிகாட்டு குழு தலைவர் திருவள்ளூர் கிழக்கு மாவட்டத்தினுடைய செயலாளர் அண்ணன் சேக் அகமது அவர்களே, செய்தி தொடர்பாளர் ஆல்பர்ட் அந்தோணி அவர்களே, பழம்பொருள் அணி தலைவர் பூவை ஜெயக்குமார் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியில் வருகை தந்திருக்கின்ற மாநில மாவட்ட நிர்வாகிகள், கிளைச்சங்க நிர்வாகிகள், சங்க உறுப்பினர்கள் அனைவருக்கும் அம்பத்தூர் துணை பொதுச் செயலாளர் பி வி அண்ணன் பி வி கருணாகரன் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை சார்பாக எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நண்பர்களே, நாம் இந்த நேரத்தில் ஆர்ப்பாட்டம் நடத்துவது சில்லறை வணிகத்தை அழித்தொழிப்பதற்காக. ஏற்கனவே மத்திய மாநில அரசுகள் ஆன்லைன் வர்த்தகத்துக்கு ஆதரவாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றன. இந்த நேரத்தில் தமிழக அரசும் மத்திய அரசும் போட்டி போட்டுக்கொண்டு சில்லறை வணிகர்களை வஞ்சிக்கிறது. தமிழக அரசு மின்சார கட்டணம் அநியாயத்துக்கு உயர்த்தி கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே சுமார் ஒரு நாலாயிரம் ரூபாய் மின் கட்டணம் கட்ட வேண்டி கட்டியவர்கள் இன்று ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாயிலிருந்து எட்டாயிரம் ரூபாய் கட்டக்கூடிய அளவுக்கு மின் கட்டணம் உயர்ந்திருக்கிறது. ஆனால் தமிழக அரசு தேர்தல் அறிக்கையில் கூறியது போல் மாதம் ஒரு முறை மின்சார கணக் கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக தமிழக அரசை கேட்டுக்கொள்கிறோம். அதேபோல் இப்ப இந்த பீடி சிகரெட்டை பற்றி சேகண்ணன் சொன்னாங்க. இந்த பீடி சிகரெட்டு கல்லூரிக்கு அருகில் விற்கக்கூடாது என்பது COTPA act two thousand three ரெண்டாயிரத்தி மூணில் போடப்பட்ட ஒரு சட்டம் மத்திய அரசு கொண்டு வந்தது. ஆனால் அந்த சட்டத்தை இதுவரையிலும் எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என்று இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய தமிழக அரசு எந்த ஒரு சுற்றறிக்கையும் இதுவரையில் அனுப்பியதே கிடையாது. அதாவது ஒரு வணிக சங்க நிர்வாகிகளாகிய நமக்கே இப்பொழுதுதான் தெரிகிறது. ஆனால் ஒரு சாதாரண சாமானிய வணிகருக்கு இப்படி ஒரு சட்டம் இருக்கிறது என்பது எழுபது லட்சம் ரூபாய் பெருமானம் உள்ள பீடி சிகரெட்டுகளை சென்னை மாநகர காவல்துறையும் தமிழக காவல்துறையும் பறிமுதல் செய்திருக்கிறது. ஆனால் சட்டம் சொல்லுவது என்ன? ஒரு பொருளை ஒருவரிடமிருந்து கைப்பற்றும் பொழுது சீசிங் மகஜர் கொடுக்க வேண்டும். அது தவறான பொருளாக இருந்தாலும் சரி, திருட்டு பொருளாக இருந்தாலும் சரி, இன்னாரிடமிருந்து இந்த பொருளை கைப்பற்றி இருக்கிறோம் என்று சீசிங் மகஜர் போட்டு பொதுமக்களிடம் ரெண்டு பேரிடம் அதில் கையெழுத்து வாங்க, இதுதான் சட்டம் சொல்லுது. ஆனால் தமிழக காவல்துறையினர் எங்குமே ஒரு சீசிங் மகஜர்ல இருக்கு. ஒரு பள்ளிக்கூடத்துல ஒரு ஆசிரியரும் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு தன்னார்வலரும் இணைந்து விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். பள்ளி கல்லூரிக்கு அருகில் பீடி சிகரெட் விற்பனை செய்யக்கூடாது என்பதை விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். எச்சரிக்கை செய்து அதை மீறினால்தான் வழக்கு போட வேண்டும் என்று உயர்நீதிமன்ற ஆலோசனை வழங்கி இருக்கிறது. அதை இந்த தமிழ்நாடு அரசு பின்பற்றவில்லை. ஆறு எட்டு இருபத்தைந்து அன்று நடந்த தலைமைச் செயலகத்தில் நடந்த கூட்டத்தில் நான் இதை வலியுறுத்தினேன். அனைத்து காவல் நிலையங்களிலும் காவல் அதிகாரிகளும் ஃபுட் சேஃப்டி ஆபீசர், இந்த புகையிலை தடுப்பு அதிகாரிகள், வணிகர் சங்கங்கள்லாம் இணைந்து நூறு மீட்டர் அளந்து மார்க் பண்ணி கொடுக்கலான்னு கோட்டையில் சொன்னாங்க. ஆனால் இதுவரையிலும் எங்கும் அந்த உத்தரவு பின்பற்றப்படவில்லை. இப்படிதான் இருக்குது. பொதுவாக தமிழக அரசு எல்லா பிரச்சனைகளிலும் குதிரை ஓடிய பின்பு லாயத்தை மூடுகிற வேலையை தான் செய்கிறது. உணவு பாதுகாப்பு பீடி சிகரெட் கதையில பீடி சிகரெட் எல்லாம் பறிமுதல் பண்ணிட்டு கூட்டம் போட்டாங்க. கிராமப்புற ஊரக வளர்ச்சித்துறை மூலமா ஒரு சட்டம் போடுறாங்க. அனைத்து கிராம